வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 11th June post market போட்டு பார்த்துடலாம். Market ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் அப்படின்னு சொன்ன அந்த லெவலை வந்து பிரேக் பண்ணிட்டு 25,222 வந்துருக்குது. பட் ஒரு Market டில் வந்து ஃபயர் கிடையாது. Market வந்து மறுபடியும் க்ளோசிங் 30 மினிட்ஸில் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து 25,150க்கு கீழே வந்து க்ளோஸ் ஆயிருது. மார்னிங் என்னோட டெலிகிராம் சேனலில் கூட நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன், 25,150க்கு மேலே Nifty இன்னைக்கு க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் போட்டிருந்தேன். பட் அந்த லெவலுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகல. ஸோ Market மறுபடியும் வந்து இதே ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து பார்க்கும்போது வொலட்டிலிட்டி இண்டெக்ஸ் குறைஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு 13.5 அரௌண்ட் வந்துருக்குது. ஸோ வொலட்டிலிட்டி இண்டெக்ஸ் குறைஞ்சதுனால நாம் வந்து ஒரு ஹோப், Market வந்து இங்கே வந்து மறுபடியும் ஃபர்தராக ஏறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோப் இருக்குது. பட் ஒரு பெரிய ஃபால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ஆஸ் ஆஃப் now இல்லை. ஓகேங்களா? ஸோ வொலட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து நம்ம வந்து ஒரு கூல் பண்ணிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ரைட்டு. இப்போ வந்து Market டில் ஒரு ஃபயர் வருமா? நாளைக்கு வந்து வீக்லி எக்ஸ்பிரி, அதாவது லாஸ்ட் வீக்லி எக்ஸ்பிரி எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சடனாக 200 பாயிண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, சடனாக 200 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆச்சு. இப்போ இந்த 4 நாளாகவே, சாரி, இந்த 3 நாளாகவே வந்து Market வந்து ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. நாளைக்காவது ஏதாவது ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, இப்போ Market எப்படி இருக்குது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது, யூஎஸ்லேருந்து Inflation வந்துருக்குது, எப்படி வந்திருக்குது, சம் இம்பார்ட்டண்ட் ட்வீட்ஸ்லாம் வந்திருக்குது எலான் மஸ்க்கு, டேரிஃப் ட்ரம்ப்பு கிட்ட இருந்து. ஸோ இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னோட யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரைட்டுங்களா? ரைட். இப்போ யூஎஸ் Market ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். யூஎஸ் Market பொறுத்தவரையும் இப்போ வந்து சிபிஐ Inflation வந்துருக்குது. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்குது 6:45க்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். 6 o'clock வந்து யூஎஸ் உடைய Inflation வந்துச்சு. வந்திருக்கிற Inflation வந்து 2.4% வந்துருக்குது. எக்ஸ்பெக்டேஷன் 2.5%, ப்ரீவியஸாக இருந்தது 2.3%. ஸோ ஒரு பிலோ எக்ஸ்பெக்டேஷன் Inflation வந்துருக்குது, ஒரு பெட்டரான Inflation. அதுக்கடுத்து வந்து கோர் Inflation வந்துருக்குது, 2.8% வந்துருக்குது. ப்ரீவியஸாக இருந்தது வந்து 2.8% தான். இப்போ எக்ஸ்பெக்டேஷன் 2.9%. ஸோ core Inflation வந்து ஒரு பெட்டராக வந்துருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து யூஎஸோடைய ஃபெட் சேர்பர்சன் ஜெரோம் பவுலுக்கு வந்து இது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குற ஒரு Inflation தான் வந்திருக்குது. அவருடைய எக்ஸ்பெக்டேஷனை வந்து பிலோ 2.5%, 2% கீழே வந்துச்சு அப்படின்னா இன்னமும் வந்து அவர் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருப்பார். பட் ஃபெட்டோடைய ப்ரொஜெக்ஷனே வந்து 2.2% தான். இப்போ வந்து அதே ரேஞ்சில் தான் வந்து Inflation இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்தது வந்து இப்போ அப்கமிங்கில் வர்ற யூஎஸ் ஃபெட் டிசிஷனில் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான ஹோப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, அதுக்கடுத்தது வந்து முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது யூஎஸ் சைனா ட்ரேட் டாக்ஸ் வந்து நல்லா ஒரு ஸ்மூத்தாக போயிருக்குது. செகண்ட் டே வந்து லண்டனில் நடந்து முடிஞ்சிருக்குது. இப்போ வந்து டேரிஃப் ட்ரம்ப் வந்து ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. என்னன்னா இந்த ட்ரேட் டாக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் ஓவர் ஆயிடுச்சு. அதாவது யூஎஸ்க்கு வந்து 55% டேரிஃபும் சைனா is getting 10% டேரிஃபும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. பட் இது வந்து எங்களுடைய டேபிளில் இருக்குது, நாங்கள் வந்து அப்ரூவ் பண்ணோம், டேரிஃப் ட்ரம்ப்பும் சைனாவுடைய பிரசிடென்ட்டும் வந்து அப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருக்கிறாரு. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து பார்க்கும்போது எலான் மஸ்க் ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நான் வந்து லாஸ்ட் வீக்கு நம்ம ஃப்ரெண்டு டேரிஃப் ட்ரம்ப்பை பற்றி நான் பேசுனதுக்கு நான் வந்து வருந்துறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. ஸோ அவங்களுக்குள்ள ஏதோ சம் டீல் நடந்துருச்சாட்டு இருக்குது. ஓகே, எனிவே எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq index 0.63%, Dow Jones 0.25%, S&P 500 0.55% வந்து ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஏசியன் Market பார்க்கும்போது இன்னைக்கு யூஎஸ் Market டை ஃபாலோ பண்ணி ஏசியன் Market ஹையில் தான் இருந்துச்சு. Japanese Nikkei 0.5%, Hang Seng index 0.85%, Shanghai index 0.75% ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. நம்ம GIFT Nifty like 25 to 40 points nearly வந்து ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டுச்சு. அதே மாதிரி தான் ஓப்பன் ஆச்சு. 25,150-ல் ஓப்பன் ஆகிட்டு அதே இடத்துல சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு ஒரு 11 மணி வரையும். சடனாக வந்து ஒரு 30-40 பாயிண்ட் ஏறிச்சு. 25,222 வந்துச்சு. ஓகே, Market அந்த லெவலெல்லாம் பிரேக் பண்ணிடுச்சு. இனி ஒரு வசந்த காலம், Market நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நம்மளும் நினச்சோம். பட் அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், நாங்களாம் ஏற மாட்டோம், மறுபடியும் இதே இடத்துல தான் வந்து உருண்டுட்டு இருப்போம் அப்படின்ட்டு 25,150 கீழே வந்துருச்சு. இன்னைக்கு மார்னிங் கூட டெலிகிராம் சேனல் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். 25,150க்கு மேலே க்ளோஸ் ஆகுமா அப்படின்னு கொஷின் மார்க் போட்டிருந்தேன். பட் இன்னைக்கு வந்து அந்த லெவலுக்கு மேலே க்ளோஸ் ஆகலை. Bank Nifty 56,600 to 775, then 56,400. Bank Nifty யில் இன்றைக்கி வந்து ஸ்லைட்லி வந்து ப்ராஃபிட் புக்கிங் வந்துருக்குது. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 123 பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆகுது, 82,515. Nifty 37 points ஹையில் க்ளோஸ் ஆகுது, 0.15%, 25,141. அதாவது day before yesterday Monday close ஆனது 25,103, Tuesday close ஆனது 25,104, இன்னைக்கு க்ளோஸ் ஆகிருக்குது 25,141. இந்த மூணு நாளாகவே வந்து 25,100லேருந்து 141 அதுக்குள்ளே தான் வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட்டு. இன்னைக்கு ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஃப்ளாட்டாக தான் வந்து க்ளோஸ் ஆகுது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது FMCG, power, PSU bank 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆகுது. Oil and gas, pharma, IT 0.5% to 1.5% ஹையில் க்ளோஸ் ஆகுது.
இன்னைக்கு முக்கியமாக வந்து ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் இன்னைக்கு ஒரு ரேலி வரல, ஆல்மோஸ்ட் 2% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதனுடைய கான்ட்ரிபியூஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து Nifty வந்து 25,100 கீழே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கும். ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான் வந்து ஒன் மேன் ஆர்மி மாதிரி Nifty யை வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டிஃபென்ஸ் ஸ்டாக்ல வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். டிஃபென்ஸ் இண்டெக்ஸில் வந்து மொத்தமாக வந்து 18 ஸ்டாக் இருக்குது. அதில் 17 ஸ்டாக் டவுனு, ஒரே ஒரு ஸ்டாக் மட்டும் தான் வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது, ஜெயிண்ட் டிஎல்எம். அது மட்டும் தான் வந்து நியர்லி 3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரைட், இதுதான் வந்து Post Market report. இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, SEBI வந்து ஜியோ அண்டு பிளாக் ராக் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சேர்ந்து இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. இவங்களை வந்து SEBI வந்து சர்டிஃபிகேட் வந்து அப்ரூவ்டு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஜியோ பிளாக் ராக்கும் வந்து இப்போ தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் சர்டிஃபிகேட் வாங்குறாங்க. நாங்களாம் 2018 இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ்னு வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா ஜியோ வந்து லிஸ்டிங் ஆகிருக்குது, அதனால பாசிட்டிவ் நியூஸ். இதே மாதிரி Arjun அப்படின்ற ஒரு கம்பெனி வந்து லிஸ்டிங் ஆயிருந்துச்சு அப்படின்னா நாங்கள் வாங்கின சர்டிஃபிகேட்டுக்கெல்லாம் இன்னும் ஸ்டாக் நல்லாவே ஏறி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு சொன்னேன் நான். என்எஸ்டிஎல் வந்து 400 மில்லியன் யூஎஸ் டாலருக்கு வந்து ஐபிஓ வரப்போகிறாங்க. ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் மோஸ்ட்லி வந்து இதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். ஆக்சுவலாக இப்போ வந்து என்எஸ்டிஎல் வந்து ரேட் வந்து 1250 ருபீஸ் அரௌண்ட் இருக்குது அன்லிஸ்டட் ஷேர்ஸில். பட் அவங்க வந்து என்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு இது வரைக்கும் தெரியல. சப்போஸ் 1500 ஆர் 600 ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சிடிஎஸ்எல் இப்போ வந்து 1850 அரௌண்ட் இருக்குது. இது 2000க்கு மேலே பறந்துட்டு போயிடும். பட் என்எஸ்டிஎல் வந்து என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஒரு கொஷின் மார்க் இருக்குது. சப்போஸ் 1100 கீழே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சிடிஎஸ்எல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துடும். So depend upon the NSDL IPO price. Wipro இன்னைக்கு வந்து 18 கோடி ஷேர்ஸ் வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. எஸ்டர்டே சம் பிளாக் டீல் நடந்துச்சு. அதில் வந்து 5000 குரோர் அரௌண்ட் நடந்துச்சு பிளாக் டீல். இன்றைக்கும் வந்து பார்க்கும்போது 4675 குரோருக்கு வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. பிஇஎல் BSE இது ரெண்டு ஷேரும் வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்லைட்லி வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். என்ன அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் வந்து அவங்களுக்கு வந்து சம் என்ன சொல்ற ஒரு ரெகுலேட் கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ASM frame work. ASM frame work அப்படின்னா அடிஷ்னல் சர்விலைன்ஸ் மெஷர், அதுக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. அடிஷ்னல் சர்விலைன்ஸ் மெஷர் அப்படின்னா என்ன அப்படின்னா லைக் இந்த ஸ்டாக் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ட்ரேடிங் ஆக்டிவிட்டி வந்து ரெகுலேட் பண்ண போகிறாங்க அப்படின்ட்டு அர்த்தம். நீங்கள் வந்து பிஇஎல், பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இந்த ரெண்டையுமே நீங்கள் வந்து பையிங் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வார்னிங் மெசேஜ் வரும், அடிஷ்னல் சர்விலன்ஸ் மெஷரில் வந்து இந்த ஸ்டாக் இருக்குது அப்படின்ட்டு. அதாவது இது வந்து ரேட் வந்து அப்நார்மலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும், இல்லைன்னா அப்நார்மலாக டவுன் ஆயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்சேஞ்சு அதில் வந்து ஏஎஸ்எம் சர்விலியன்ஸ் அப்படின்னு கொண்டு வருவாங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து வாரி எனர்ஜி இன்னைக்கு வந்து 599 megawatts solar order வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸ் வாரி எனர்ஜிக்கு. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலாவுடைய ஸ்டேக் வந்து சம், அதாவது நசாரா டெக் அதில் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. 218 குரோருக்கு வந்து செல் பண்ணிக்கிறாங்க ஜூன் 2ண்ட்லேருந்து 6th date வரையும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து US 10 year bond yield 4.45ல இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 99ல இருக்குது. Brent crude $66 per பேரலுக்கு இருக்குது. பிட்காயின் 1,09,500 அரௌண்ட் இருக்குது டாலர். கோல்டு வந்து $3,325 பெர் அவுன்ஸுக்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற நியூஸு. ஈவெண்ட் பொறுத்தவரையும் யூஎஸ்லேருந்து சிபிஐ Inflation வந்துருச்சு, மற்ற கோர் Inflation வந்துச்சு. தேர்ஸ்டே பொறுத்தவரையும் இந்தியாவுடைய Inflation வருது ஈவினிங் 4 o'clock. ப்ரீவியஸாக இருக்கிறது 3.16%, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் வந்து 3.1%. நாளைக்கு ஈவினிங் யூஎஸ்லேருந்து பிபிஐ டேட்டா வருது, அதாவது ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா வருது. யூஎஸ்லேருந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வருது. இது வந்து தேர்ஸ்டே. ஓகேங்களா? ரைட். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து 50 பாயிண்ட்ஸ் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஎஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னா ஒரு நான் செக் பண்ணிக்கிறேன். ஆல்மோஸ்ட் 7 o'clock ஆயிடுச்சு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது. 10th June தான் ஷோ ஆகிட்டு இருக்குது. பார்க்கலாம் இன்றைக்கி வந்து எஃப்ஐஸ் என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. ஆல்மோஸ்ட் 5,000 குரோருக்கு வந்து விப்ரோவில் வந்து பிளாக் டீல் நடந்திருக்குது. ரைட். ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னா அரைச்ச மாவையை தான் Market டும் அரைச்சிக்கிட்டு இருக்குது, அரைச்ச மாவையை தான் நானும் அரைச்சிக்கிட்டு இருக்கிறேன். 25,150க்கு மேலே Nifty க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் ரேலி வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Nifty வந்து கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடிட்டு இருக்குது. நல்லா ஏறுது, அங்கேருந்து பார்த்தா க்ளோசிங்கு அந்த லெவலுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த ரேஞ்ச் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாகவே வந்து இன்னமும் வந்து கன்சிடர் பண்ண வேண்டியது தான். ஓகேங்களா? பட் வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து 13.5 வரும்போது நாம வந்து ஒரு ஹோப் இருக்குது. வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்க்ரீஸ் தான் ஆகக்கூடாது. வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் எப்பப்பெல்லாம் வந்து இறங்குதோ அப்போல்லாம் வந்து Market ஏறும். அது வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக. அப்படிங்கும்போது ப்ரீமியம் குறைவாக இருக்குது ஆப்ஷனில். Nifty ஆப்ஷனை பொறுத்தவரையும் அட் the மணியில் வந்து இன்றைக்கி 120 130 rupees call and put ரெண்டு சேர்ந்து அந்த ரேஞ்சில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஒரு ஹோப் என்ன அப்படின்னா 25,000 வந்து பிரேக் ஆகாத வரையும் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நாம் வந்து எண்ணத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 25,000க்கு கீழே போச்சு அப்படின்னா கொஞ்சம் காசியஸாக இருக்கிறது பெட்ரு. ஏன்னா அந்த ரேஞ்ச் வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டே வரணும். Nifty வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்ட்லேயே இருக்குது அப்படின்னா அந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸையும் நம்ம வந்து க்ளோஸாக கொண்டுட்டு வரணும். இப்போ வந்து 25,000க்கு கீழேயும் போகக்கூடாது. 25,200க்கு மேலே போச்சு அப்படின்னா நத்திங் டு வரி. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறதான் பார்க்கணும். OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய OpenInterest பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty யோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest தான் இருக்குது. ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 25,200ல் ஹையஸ்ட் OpenInterest இருக்குது. 25,100ல் கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest இருக்குது. 25,000 புட்டில் OpenInterest ஹெவியாக இருக்குது. ஸோ 25,000ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸு, 25,200, சாரி, 25,000ங்கிறது ஒரு சப்போர்ட்டு, 25,200ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. எய்தர் சைடு 25,200க்கு மேலேயோ இல்லை 25,000க்கு கீழேயோ சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் இல்லைன்னா ஒரு பையிங் ப்ரெஷர் வரும். பட் இந்த ரெண்டு லெவலும் வந்து 25,000 to 25,200ங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஓகேங்களா? அப்படி தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 56,800, அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 57,000. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 56,400ங்கிறது சப்போர்ட்டு. 56,400 கீழே இருந்துச்சு அப்படின்னா 56,050 வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ 56,400 வந்து வாட்ச் பண்ணிக்காங்க சப்போர்ட் சைடு. Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் இதே ரேஞ்சு தான். இந்த ரேஞ்ச் வந்து சேஞ்ச் பண்ண விரும்பல. 25,150 தென் 200, இந்த ரேஞ்சு 200க்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா ரேலி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே டைம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் க்ளோஸாக வரணும் சப்போர்ட். அப்படி போது கொஞ்சம் க்ளோஸாக வந்தோம் அப்படின்னா 25,080, 25,080க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது வந்து 25,000 வரையும் வரும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.